நம்ம பாலச்சந்தர் சார் படத்துல தப்புத்தாளங்கள் அப்படிங்கிற படத்துல ரஜினி சார் நடித்தார். ரஜினி சார் நடிச்சாருன்னு சொல்றதை விட ரஜினி சார் வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ரஜினி சாருடைய நடிப்பை நீங்க எந்த படத்துலையும் பார்க்க முடியாது. மிகச்சிறந்த நடிப்பு. ஒரு பக்கம் சரிதாங்கிற பிரம்ம ராட்சசி, ஐயோ, இன்னொரு பக்கம் ரஜினி சாருடைய நடிப்பு. தப்புத்தாளங்கள் படத்தை நான் பார்த்தா குறைந்தபட்சம் பத்து நாளைக்கு எனக்கு தூக்கம் வராது. என்னைய அந்த சரசுங்கிற கதாபாத்திரமும் தேவுங்கிற கதாபாத்திரமும் என்னைய கொன்னு எடுத்துருவாங்க. பாலச்சந்தர் சார் போட்டு தாக்கிடுவார் நம்மளை. தயவு செய்து ரஜினி சாருடைய நடிப்பு தெரியணும்னா தப்புத்தாளங்கள் படம் யூடியூப்ல இருக்கும். தயவு செய்து அந்த படத்தை பாருங்க, பிரமாதம் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு விஜயபாஸ்கர் அவர்கள் தான் இசையமைச்சிருந்தாங்க. அட என்னடா பொல்லாத வாழ்க்கை, அதுலதான் இதுக்கு போய் அலட்டிக்கலாமா அப்படின்னு வரும். அதுக்கப்புறமா தப்புத்தாளங்களுக்கு அப்புறமா தீபாவளி ரிலீஸ் ஆக தாய் மீது சத்தியம், தாய் மீது சத்தியம், அவள் அப்படித்தான் எல்லாமே அடுத்தடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் தீபாவளிக்கு வருது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ்ல தாய் மீது சத்தியம் அப்படிங்கிற படம் நடிக்கிறார். இன்ஃபேக்ட் எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த தாய் மீது சத்தியம் தான் முதன் முதல்ல தேவர் பிலிம்ஸ்க்கு ரஜினி நடித்த முதல் படம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா பைரவி படத்துல வந்து இந்த இதே வருடம் தான் பைரவியும், பைரவி படத்துல ரஜினி சார் நடிக்கிறாரு. ஆஹ் தேவர் பிலிம்ஸ்ல கலைஞானம் ஐயா பேசிட்டு இருக்கும்போது தேவர் கேட்கிறாரு, சின்னப்பா தேவர், யார் யார் நடிக்கிறா அப்படின்னு. ரஜினிகாந்த். ஏன் அவனெல்லாம் போட்டு படம் எடுக்கிற, என்னையா நீ ஏன் இப்படிலாம் ரிஸ்க் எடுக்கிற, தாலி அரமானம் வச்சு அந்த பயலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமா, என்னையா நீனு அப்படின்னு சொல்றாரு அவரு. ஆனா இந்த படம் பைரவி படம் ரிலீஸ் ஆன உடனேயே கலைஞானம் சாரா உடனடியா கூப்பிடுறாரு தேவரையா, சின்னப்ப தேவரையா கூப்பிட்டு கையில பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, முதல்ல அந்த பையனை அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணியா, நம்ம படத்துல அந்த பையனுடைய கால்ஷீட்டை வாங்கி குடியா அப்படின்னு சொல்லி தாய் மீது சத்தியம் படத்துல ரஜினிகாந்த் நடிச்சு கொடுத்தாரு. அதற்கப்புறமா அன்னை ஒரு ஆலயம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் தேவர் பிலிம்ஸ்க்கு ரஜினி சார் பண்ணினாருங்கிறது சுவாரஸ்யமான விஷயம். இந்த தாய் மீது சத்தியத்துல சங்கர் கணேஷ் இசையமைச்சிருப்பாரு. ரஜினி சார் வித்தியாசமான ஒரு கெட்டப்புல குடுமி இடுமிலாம் வச்சுட்டு ரொம்ப அப்பாவியாகவும், அதற்கப்புறமா மேஜர் சுந்தரராஜன் மூலமாக துப்பாக்கி பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு பழிவா அப்பா அம்மாவை பழிவ கொண்டவங்களை பழிவாங்கிற விதமாகவும் அவர் மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்திருப்பாரு. ஸ்ரீபிரியா தான் ஜோடி. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டுலலாம் எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது இந்த வருஷங்கள்ல வந்த படங்கள்ல பெரும்பான்மையான நாயகி யாருனாக்க ஸ்ரீபிரியாவா தான் இருக்கும். ஒண்ணு இங்க ரஜினி படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும், ஸ்ரீபிரியா ஜோடியா இருக்கும். இன்னொரு படம் கமல் படம் இருக்கும், கமல் படத்துக்கு கமல் கூட யாரா ஜோடினாக்கா ஸ்ரீபிரியாவா இருக்கும். விஜயகுமார் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, யாரா ஜோடினா ஸ்ரீபிரியாவா இருக்கும். ஸ்ரீகாந்த் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, ஸ்ரீபிரியா தான் ஜோடியா இருக்கும்.
ஜெய்கணேஷ் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, ஸ்ரீபிரியா தான் ஜோடியாக இருக்கும். யார நடிகர்கள் மாறினாலும் ஸ்ரீபிரியா கோலோச்சி கொண்டிருந்த காலம். ஸ்ரீபிரியாங்கிற ஒரு அற்புதமான நடிகையை பத்தி தனியாவே ஒரு வீடியோ பேசுறேன், தயவுசெய்து அப்ப நான் அதை டீட்டெயிலா பேசுறேன்னு. ஸோ தாய் மீது சத்தியம் மிகப்பெரிய வெற்றி படம், மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. அதே போல எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய கதையை பஞ்சு அருணாச்சலம் அவர்கள், பஞ்சு அருணாச்சலம் சாரே பெரிய கதாசிரியர், ஆனாலும் சுஜாதா சாருடைய கதையை வாங்கி தான் காயத்ரி பண்ணாரு, சுஜாதா சாருடைய கதையை வாங்கி தான் பிரியா பண்ணாரு, மகரிஷியினுடைய கதையை வாங்கி தான் மயங்குகிறாள் ஒரு மாது, மகரிஷியினுடைய ஒரு கதையை வாங்கி தான் புவனா ஒரு கேள்விக்குறி அப்படின்னு நாவல்களை படமாக்குகிற ஆசை பஞ்சு சாருக்கு எப்போதுமே உண்டு. அதான் பஞ்சு சார் கிரேட் அவரு. அந்த அவர் எடுத்த ஒரு படம் வந்து பிரியா. அந்த படம் முழுக்க முழுக்க சிங்கப்பூர்லயே எடுக்கப்பட்ட படம். இந்த படம் தான் தமிழ் திரையுலக வரலாற்றில் முதல் முறையாக சிக்ஸ் ஸ்டீரியோபோனிக் சிஸ்டம் அப்படிங்கிற முறையில இசை பதிவு செய்யப்பட்ட படம். இன்னைக்கு அந்த பாட்டை கேளுங்களேன். பிரியா படத்தினுடைய அனைத்து பாடல்களையும் இன்னைக்கு இரவு கேட்டு பாருங்க. அந்த பாட்டு எல்லாமே ஏதோ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படத்துக்கான பாடலை போல அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷா அந்த மியூசிக் அத்தனையும் அமைச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மியூசிக்கு அந்த காலத்துல கிடையவே கிடையாது. இளையராஜா அவர்கள் எழுபத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சு எண்பதாவது வருஷத்திலே அத்தனை சாதனைகளையும் பண்ணி முடிச்சிட்டார் தலைவர். அந்த பிரியா படம் வந்து ஜேசாசுடைய ஸ்டூடியோல தான் ரெக்கார்ட் செய்யப்பட்டது இசை எல்லாமே. அதற்கப்புறமா பாவத்தின் சம்பளம் அப்படின்னு ஒரு படம். இந்த படமும் பசி டைரக்டர் துரை அவர்களுடைய இயக்கத்துல நம்ம ரஜினி சார் நடித்த படம். பிரமீளா அவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க இந்த படத்துல, சுமித்ரா, முத்துராமன் எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் பெரிய அளவுக்கு வெற்றி அடையல. ஆனா பசி துரை சார் அவர்களுக்கும் ரஜினி சார் அவர்களுக்கும் ஒரு நல்ல காப்போ இருந்துச்சு, கேப்போ இருந்துச்சு, தொடர்பு இருந்துச்சு, பந்தம் இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. சதுரங்கம் படத்துல நடிக்கிறாரு, ஆயிரம் ஜென்மங்கள்ல நடிக்கிறாரு, இந்த படத்துல நடிக்கிறாரு, நிறைய படங்கள் பசி சாருடைய டைரக்ஷன்லயே ரஜினி சார் நடிச்சு கொடுத்துருக்காரு. அப்பனா உங்களுக்குள்ளார தொடர்பை பாருங்க. அடுத்தாப்புல தான் நான் சொன்னேன் இல்லையா, பைரவி. பைரவி படத்தை நம்மளால மறக்கவே முடியாது. ஏன்? பைரவி படத்துல நடித்த லட்சுமி ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு நடிகையும் நம்மளால மறக்கவே முடியாது. ஏன்? சீக்கிரமே அவங்க இறந்து போயிட்டாங்க, தற்கொலை. அதே போல ஸ்ரீபிரியா, அந்த படத்துலயும் ஸ்ரீபிரியா. இந்த படத்துல ஸ்ரீகாந்த் தான் வில்லன், ரஜினி ஹீரோ. ஆனா ஸ்ரீகாந்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும், ரஜினி பிரமாதம் எடுத்திருப்பாரு. ஆனா இத்தனைக்கும் பைரவி படத்தினுடைய டைட்டில்ல ஸ்ரீகாந்த் பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும், ரஜினிகாந்த் பேர் அப்புறம் தான் வரும். ஆனாலும் கூட போஸ்டர்ல ரஜினி கருப்பு ட்ரெஸ்ஸு, அந்த பாம்பு அப்படி கையில வச்சிருக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒரு போஸ்டர். கலைப்புலி தானு அவர்கள் தான் தமிழகம் முழுவதும் பைரவி படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தாரு, விநியோகஸ்தரா இருந்தாரு. அந்த படத்துக்காகத்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கும் அப்படின்னு மவுண்ட் ரோட்ல போஸ்டர், பேனர் அப்படின்லாம் வச்சு ரஜினி சார் பதறி போயிட்டார். சார் சார் சூப்பர் ஸ்டார்லாம் வேணாம் சார் அப்படி இப்படின்னு சொல்லி.
இருக்கட்டுங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கட்டுங்க தான். அந்த அந்த பதவி, அந்த பட்டம் ரஜினி சாருக்கே உண்டானது. வேற யாருக்கும் அந்த பட்டம் தரவே முடியாத ஒரு பட்டம் தான். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் பைரவி. அந்த படமும் ஒரு அட்டகாசமான ஒரு சப்ஜெக்ட். கலைஞானம் அவர்கள் தயாரித்த ஒரு முக்கியமான படத்துல பைரவிக்கும் ஒரு தனி இடம் உண்டு. எம் பாஸ்கர் அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இளையராஜா அவர்கள் இந்த படத்துக்கு என்ன பண்ணாருனாக்க, இன்னைக்கு copy right, tea right, Bournvita right அப்படின்ட்டுலாம் இளையராஜா கேட்கிறாரு, என்னங்கடா அது அப்படின்னு யார் யாரோ இன்னைக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா. இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு நாள் இதுக்கு இசையமைச்சு கொடுக்குறேன் படத்தினுடைய கிளைமாக்ஸ்க்கு அப்படின்னு கலைஞானம் அவர்கள்கிட்ட கேட்கிறாரு. இல்லப்பா இன்னைக்கே முடிச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு இளையராஜா கிட்ட கலைஞானம் சொல்றாரு. இல்லைண்ணே ஒரு ரெண்டு நாள் இருந்ததுனாக்கா ரொம்ப பிரமாதம் பண்ணிடலாம்ண்ணே அப்படின்னு இளையராஜா சொல்றாரு. இல்ல தம்பி ராஜா சொல்லு ராஜா, நான் கேட்கறத புரிஞ்சுக்க ராஜா, வேணா ராஜா அப்படிங்கிறாரு. இல்லைண்ணே நல்லா வந்திருக்குண்ணே படம், கிளைமாக்ஸுக்கு ஒரு அந்த ஒரு இருபது நிமிஷத்தை ஒரு நல்லா இசையமைக்கணும்னு ஆசைப்படுறேண்ணே. நாங்கள் உன் ஆசையெல்லாம் இருக்கட்டும் தம்பி, ஆமா என்னண்ணே இப்படி சலிச்சுக்கிறீங்க அப்படின்றாரு இளையராஜாட்ட. இளையராஜா சொல்றாரு. அப்ப சொல்லணுமாயா, புரிஞ்சிக்க மாட்டியா ராஜா, கையில காசு இல்லையா, வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி இப்ப நான் வீட்டுக்கு நான் போறதுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாது. நீ என்னடானாக்கா ரெண்டு நாள் சொல்ற, ரெண்டு நாள் ரெக்கார்டிங் தேட்டரு புக் பண்ணி ஆகணும், வர மியூசிஷியன்ஸ்க்கெல்லாம் காசு தரணும், உனக்கு சம்பளம் தரணும், பேட்டா தரணும், சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும், அதெல்லாம் ஒண்ணு வேணும் ராஜா, ஏதாவது டக்கு விட்டுட்டு போட்டு முடிச்சு குடினாக்க. இன்னைக்கு டக்கு புக்குன்னு இந்த அராத்தெல்லாம் பேசிட்டு திரியிறாங்க நாட்டுல. ஆனா இளையராஜா என்ன தெரியுமா செஞ்சாரு? அண்ணே இதை சொல்ல வேணாமாண்ணே, ஆ நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். என்ன செய்ய போற? நாளைக்கு ரெக்கார்டிங் தேட்டரை புக் பண்றேன் அப்படின்னு சொல்லி உடனே கூப்பிட்டு நாளைக்கு ரெக்கார்டிங் தேட்டரை புக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு மியூசிஷியன்ஸ் எல்லாம் வர வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணே நாளைக்கும் நாளைக்கும் ரெண்டு நாள் உங்க பைரவி படத்துக்காக நான் வேலை பார்க்குறேன், எனக்கு நீங்க சம்பளம் தர வேணாம், இந்த மியூசிஷியன்ஸுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இந்த ஸ்டூடியோவுக்கு உண்டான சம்பளத்தையும் பணத்தையும் வாடகையும் நான் கொடுத்துட்றேன், நல்லா வரும்னே படம், கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக போங்க, நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த கடைசி ரெண்டு நாள் கிளைமாக்ஸுக்கான அந்த இருபது நிமிட கிளைமாக்ஸ் காட்சிக்கான பத்து காசு கூட இளையராஜா வாங்கல. அந்த காசு அவரும் வாங்கல. ஆனா ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கும் இளையராஜா தான் பணம் கொடுக்குறாரு. அங்க இருக்கிற மியூசிஷியன்ஸ் வாசிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கும் அவர் தான் காசு கொடுக்குறாரு. அன்னைக்கு மதிய உணவு இளையராஜா அவர்களுடைய ஏற்பாடு, அன்னைக்கு அவருடைய சம்பளம் வேணாம்னு சொல்லிட்டு.
எப்படி பாருங்க இளையராஜா இன்னைக்கு copy rights, Horlicks rights, Bournvita rights, black tea rights எல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க யார் யாரோ. இளையராஜா ஆசைப்படுறாரு பணத்தாசை அப்படின்னு. பணம்லாம் அவர் முக்கியம்னு நினைச்சிருந்தாக்க இன்னைக்கு எத்தனையோ படங்களுக்கு ஃப்ரீயா ஏன் பண்ணி தந்திருக்கணும். சரி, அதை விடுங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவருக்கு வருவோம். அடுத்தாப்புல மாங்குடி மைனர்னு ஒரு படம் திருச்சியில கலையரங்கம் தேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஏசி தேட்டரு, திருச்சியில முதல் க ஏசி தேட்டரு கலையரங்கம், தியாகராஜ பாகவதர் மன்றம் அப்படின்னு இருக்கும், கலையரங்கம்னு பேரு. நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அந்த தேட்டரு, இப்ப கிடையாது அந்த தேட்டர். அந்த அந்த தேட்டர்ல அந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே அழுதுகிட்டே பார்க்குறாரு மாங்குடி மைனர் படத்தை. மாங்குடி மைனர் படம் வந்து விஜயகுமார், ரஜினிகாந்த் சார், நம்ம ஸ்ரீபிரியா மேடம் அப்படின்லாம் நடிச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஐசரி வேலன், ஐசரி வேலனோட பையன் கணேஷ் அவர்கள், ஐசரி கணேஷ் அவர்கள் ஒரு பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்திட்டு படங்களும் தயாரிச்சுட்டுலாம் இருக்காரு இல்லையா. இன்னைக்கு ஏகப்பட்ட பேருக்கு ஃப்ரீ சீட்லாம் கூட கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதமான நல்ல மனிதர். ஆஹ் அவரு அவருடைய தந்தையார் தான் ஐசரி வேலன், எம்ஜிஆர் கூடவே இருந்தவர். அதனாலேயே எம்ஜிஆராலேயே வாழ்ந்தவர் அப்படின்னு தான் அவர் சொல்லணும். எம்ஜிஆரால ஆளாக்கப்பட்டவர், உருவாக்கப்பட்டவர். அவரும் இந்த படத்துல காமெடி ரோல்ல நடிச்சிருப்பாரு. இந்த படம் வந்து மாங்குடி மைனர். மாங்குடி மைனர்னா நான் போய் படம் பார்க்க போறேன், மாங்குடி மைனர்ல ஹீரோ வந்து ரஜினிகாந்த் கிடையாது, விஜயகுமார் தான் ஹீரோ. விஜயகுமார் தான் மாங்குடி மைனர். மாங்குடியிலேருந்து வந்தவர் அவர் தான். ரஜினி வில்லன், பாம்பு பொடி இதெல்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு அழுகான அழுக, என்னடா மாங்குடி மைனர்னு தலைப்பு இருக்கு அப்படின்னு. எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா? ஸோ எம்ஜிஆர் எனக்கு பிடிக்கும். இதுல என்னடானாக்கா எம்ஜிஆர் டாலர்லாம் போட்டுட்டு விஜயகுமார் இருக்காரு, நம்ம தலைவர் ரஜினி எம்ஜிஆர் டாலர்லாம் போட்டுருந்தா இன்னும் சூப்பரா இருக்குமே அப்படின்னு நான் சின்ன வயசுல என்னுடைய பத்து வயசுல ஆசைப்பட்டேன். இதே போல ஆசைப்பட்ட அன்னைக்கு இருக்கிற ரசிகர்களும் இதே போல இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல ஏதாவது உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மாங்குடி மைனர் அப்படின்னு இருந்தது நம்ம வி சி குகநாதன் சார் தான் டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்துக்கு இசை வந்து சந்திரபோஸ் சார். மாங்குடி மைனர் பத்தி தனியாவே நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன், ஃபுல்லா அந்த படம் என்ன அப்படின்னு சொல்லுதுன்னு, அதையும் நீங்க நம்ம சேனல்ல பார்த்துக்கலாம். அப்புறமா காளி, கெட்டா பயசா இருந்த காளி மறக்க முடியுமா? அந்த தங்கச்சி சோபா, ரஜினி சாருக்கு மட்டுமா தங்கச்சி வள்ளி, நமக்கே ஒரு தங்கச்சி மாதிரி தோணும் அந்த படம் பார்க்கும்போது. மகேந்திரன் சார் மகா கலைஞர். அந்த மகேந்திரன் சாருடைய முதல் படம். அந்த மகேந்திரன் சார் முதல் படத்துல அந்த படத்தை பண்றாரு ரஜினிகாந்தை வச்சு. ரஜினிகாந்துடைய ஸ்டைல், ரஜினிகாந்தனுடைய இயல்பான நடிப்பு அதில் பார்க்கலாம். எப்படி தப்பு தாளங்கள் சொன்னேன் அது மாதிரி சொல்றேன். கே பாலச்சந்தர் சார் தாங்க ரஜினி சார் அறிமுகப்படுத்துறாரு. அவர் வந்து ரஜினி சாரை வந்து கே வி சார் பேட்டி எடுக்கிறாரு. உனக்கு ரொம்ப பிடிச்ச படம் முள்ளு மலரும் டக்குன்னு சொல்றாரு ரஜினி சார். உனக்கு பிடிச்ச படம் என்ன ரஜினி அப்படின்னு கேட்டு அப்படியே யோசிச்சுட்டு முள்ளும் மலரும் அப்படின்லாம் சொல்லலை. உன் நீ நடித்த படத்திலேயே உனக்கு ரொம்ப பிடிச்ச படம் முள்ளும் மலரும் அப்படிங்கிறாரு. ஏய் என்னடா என் படத்தை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு காமெடியா கேட்கிறாரு அவரு. அந்த அளவுக்கு ரஜினிகாந்தனுடைய கரியர்ல, ரஜினிகாந்தனுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய திரையுலக ரசிப்பு தன்மையில முள்ளும் மலரும்ங்கிற படத்துக்கு தனி இடம் உண்டு. சோபாவை மறக்க முடியாது, சாமிக்கண்ணனுடைய நடிப்பு மறக்க முடியாது, குமரிமுத்து நடிப்பு மறக்க முடியாது, வெண்ணிறாடை மூர்த்தி நடிப்பை மறக்க முடியாது, ஃபடாஃபட் மறக்கவே முடியாது. ஜென்டிலா நடிச்ச சரத்பாபு சாருடைய நடிப்பை நம்மளால மறக்கவே முடியாது. அவ்வளவு அந்த அந்த பணக்கார லுக்கு, அந்த இன்ஜினியர், அந்த விஞ்சு பாட்டு, நம்ம கங்கை அமரன் சார் எழுதின ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் அடி பெண்ணே பொண்ணூஞ்சல் அப்படின்னு போதே நம்மளே நம்மளே ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஜீப்ல ஏத்திட்டு இளையராஜா நம்மளை கூட்டிட்டு போவார்ல, செந்தாழம் பூவில். இந்த பாட்டு புஸ்தகத்தால நான் வாங்கினது திருச்சி பொன்மலை ஞாயிற்றுக்கிழமை கூடுகிற வாரச்சந்தையில இந்த பாட்டு புஸ்தகத்தெல்லாம் வாங்கி நான் பாடி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு நான் என் ஸ்கூல்ல பாடினதெல்லாம் நினைவுக்கு வருது. அப்படிப்பட்ட பாடல்கள் கொண்ட இளையராஜாவுடைய முள்ளும் மலரும், பாலுமகேந்திரா ஒளிப்பதிவு செய்த முள்ளும் மலரும், ரஜினி நடித்த முள்ளும் மலரும் படத்துக்கு கமலஹாசன் செய்த உதவி, கமலஹாசன் கேமராவெல்லாம் ஏற்பாடு பண்ணி ரைட்டு அந்த ஷூட்டிங்கை ரெண்டு நாள் நடத்திக்கங்க, அந்த செட்டியார் பணம் தரல நான் தரேன், நீங்க ஏற்பாடு பண்ணி நடத்திக்கங்க மகேன் அப்படின்னு சொல்லி மகேந்திரன் சாருக்காக கமல், ரஜினிக்காக மகேந்திரன் சாருக்காக கமல் இந்த படத்துக்காக உதவி செய்த உதவின்னு முள்ளும் மலரும் படம் வந்து மறக்கவே முடியாத ஒரு அற்புதமான படம். அந்த கங்கை அமரன் சாரே எழுதுனா அந்த நித்த நித்த நெல்லிச்சோரையும் அந்த மீனையும் நம்மளால மறக்க முடியுமா? அதே போல வணக்கத்துக்குரிய காதலியே அப்படின்னு ஒரு படம். இந்த படத்துலயும் விஜயகுமாரும் ரஜினி சாரும் நடிச்சிருப்பாங்க. எனக்கு அப்பெல்லாம் விஜயகுமார கழுத்து நெரிச்சு, ஐயோ இல்லையா எங்க தலைவர் தானே ஹீரோவா இருக்கும் அப்படின்லாம் கேட்கணும்னு தோணும். விஜயகுமார் சார் பிரமாதமா பண்ணியிருப்பாரு, நல்ல நடிகர் தான், பேரழகன் தான். ஆனா நமக்கு ரஜினி ரசிகராச்சே, நமக்கு ஒரு கோபம் வந்துகிட்டே இருக்கும். ஸ்ரீதேவி நடித்த படம். இந்த படம் வந்து கதை வந்து நம்ம எழுத்தாளர் ராஜேந்திரகுமார், ராஜேஷ்குமார் சார் இருக்கார் இல்லையா, அதே போல அப்ப எழுத்தாளர் ராஜேந்திரகுமார் இருந்தாரு. தொப்பி போட்டுப்பாரு எப்போதுமே, அழகான ஒரு தொப்பி. அவருடைய கதை தான் இது படமாக்கப்பட்டுச்சு. இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் வெற்றி அடையல. இது வந்து நம்ம சிவாஜியை வைத்து ரசித்து ரசித்து எடுத்த பீம்சிங் சார், சிவாஜியை வைத்து ரசித்து ரசித்து எடுத்த பி மாதவன் சார், இவங்க ரெண்டு பேருமே நம்ம ரஜினி சாரை வச்சு படம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல சிவாஜியை வைத்து ரசித்து ரசித்து இது வரைக்கும் படங்கள் பண்ணிட்டு இருந்த ஏசி திருலோகச்சந்தர் சார் ரஜினியை வைத்து எடுத்த படம் தான் இந்த வணக்கத்துக்குரிய காதலி. ஆனா படம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல, ஸ்ரீதேவி தான் நடிச்சிருந்தாங்க. இதற்கு அப்புறம் தான் ரஜினி சாருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னு இதை சொல்லணும்.
இதே போல டி யோகானந்த்னு ஒரு டைரக்டர் எம்ஜிஆரை வைத்து எடுத்திருக்காரு. மதுரை வீர மாதிரி எல்லாம் சிவாஜி சாரை வைத்து நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு டி யோகானந்த் அப்படிங்கிறவர். அந்த டி யோகானந்த் சார் டைரக்ஷன்ல ஜஸ்டிஸ் கோபிநாத் அப்படின்னு ஒரு படம். அந்த ஜஸ்டிஸ் கோபிநாத்ல Sivaji sir hero, K R Vijaya heroine. ஆக ரஜினி சாருடைய திரை வாழ்க்கையில இதை தாண்டி தெலுங்கு தப்பு தாளங்கள் இருக்கு, கன்னட படம் இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் சேர்த்தா மொத்தம் இருபத்தி ஓரு படங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல. இதுல மேக்சிமம் படங்கள் வந்து விநியோகஸ்தர்களுக்கு, தியேட்டருக்காரங்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு அன்னைக்கே லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்த வசூல் சக்கரவர்த்தி தான் நம்ம சூப்பர் ஸ்டார். அது மட்டும் இல்லாம சிவாஜி சார் நடிகர் திலகத்தோட முதன் முதலா அவர் இணைந்ததுங்கிறதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான். அதே போல இன்னைக்கு வரைக்கும் இந்திய திரையுலகிலேயே இப்படி ஒரு நட்பை பார்க்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கிற கமல், ரஜினி அப்படிங்கிறவங்க நிறைய படங்கள்ல இந்த வருஷத்துலயும் நடிச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதான் அதனால இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுங்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஆண்டு. ரஜினி சார் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கறாரா இல்லையோ தெரியாது. ஆனா ரஜினி சாருடைய மகள்கள் சௌந்தர்யா ரஜினிகாந்தோ அல்லது ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோ இந்த வீடியோவை பார்க்க நேர்ந்தால் அப்பா கிட்ட போய் கேளுங்க, அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நைன்டீன் செவன்டி எயிட் உங்க வாழ்க்கையில முக்கியமான வருஷமாப்பா, நீங்க அப்பதான் முதல்ல நிறைய படம் பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேளுங்க. ஒரு நாலு மணி நேரமாவது ரஜினி சார் அவ்வளோ கதைகள் சொல்லுவாரு. இந்த படம், இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டு, நடித்த நடிகர் நடிகைகள், டைரக்டர்கள், ஏற்பட்ட அனுபவங்கள், அதை பத்தி சொன்னாக்க அதை வச்சுக்கிட்டே அவ்வளவு ரஜினி சாரை போய் அப்பாவை போய் நீங்க வியந்து பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரஜினி சார் இந்த விஷயங்களை அவர் மெமரிஸ்லேருந்து கிளறி விடுங்க அப்படின்னு ரஜினி சாருடைய மகள்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கையா வேண்டுகோளா நான் வைக்கிறேன். ஏன்னா சூப்பர் ஸ்டார் எப்பவுமே சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர் ஸ்டாருக்கு அஸ்திவாரமாக அமைந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அன்னிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு அடுத்தடுத்த வருடங்களும் star super star Kanth Rajinikanth, இதுல எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம்.